بسم الله الرحمن الرحيم. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله.
சத்தியப்பாதை சபீலுல் முஃமினீன் உலமாக்களின் சத்திய குரல்.
ரமதானிலோ ரமதான் அல்லாத காலங்களிலோ தராவீஹ் என்று ஒரு தொழுகை தொழுதார்களா? தஹஜ்ஜுத் என்று தனியொரு தொழுகை தொழுதார்களா? இல்லை சகோதரர்களே, இல்லை.
அதே போல இன்று அதிலே சொன்ன இன்னும் ஒரு இன்னும் ஒரு மடமையான வாதம் தான், இன்னும் ஒரு மத மடமையான எங்கட முன்னோர்கள் யாருமே சொல்லாத ஒரு வாதம் தான் தஹஜ்ஜுதும் வித்ரும் தராவீஹும் ஒன்று என்பதாக. இதற்கு உங்களுக்கு நான் முஸ்லிமினுடைய ஹதீஸை தருகின்றேன். முர்ஷித் அப்பாசி அவர்களே, நீங்கள் மீண்டும் முஸ்லிமை புரட்டுங்கள், நீங்கள் மீண்டும் நசையை புரட்டுங்கள். அதிலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ஹுமா அவர்களிடத்திலே ஒரு தாபிஈ வருகின்றார். அந்த தாபிஈ வந்து உங்களுக்கும் தெரியாமல் இல்லை, சஅத் இப்னு ஹிஷாம் ரஹிமஹுல்லாஹ் வந்து சொல்கின்றார், எனக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வித்ரை பற்றி சொல்லுங்களே. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் அனுப்பி வைக்கின்றார்கள். அங்கே இருவர் போகின்றார்கள், சஅத் இப்னு ஹிஷாம், ஹக்கீம் ரஹிமஹுமுல்லா. இந்த ரெண்டு பேரும் போய் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே மூன்று விடயங்களை கேட்டார்கள். ஒன்று கேட்டார்கள், ஹுலுகுல் ஹுலுக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்குணத்தை பற்றி கேட்டார்கள். அதனை அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்குணம் அது குர்ஆனாக இருந்தது என்பதாக சொன்ன நேரத்திலே அந்த அந்த சஅத் இப்னு ஹிஷாம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கின்றார்கள், ஃபஹமம்து அன் அகூன ஃபபதா லீ அன் கியாமி அன் கியாமி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபபதா லீ அன் கியாமி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்கு அந்த விடயத்தை கேட்டது பின்னால் நானும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹுலுக்கோடு இருக்க வேண்டும், நற்குணத்தோடு இருக்க வேண்டும் என்று நிய்யத்து வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய உள்ளத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரவு வணக்கத்தை பற்றி, அதாவது தஹஜ்ஜுதை பற்றி கேட்க வேண்டும் என்று என்னுடைய உள்ளத்திலே தோன்றியது. நான் கேட்டேன். அதற்கு கேட்டார்கள், நீங்கள் யா அய்யுஹல் முஸ்ஸம்மிலை ஓதவில்லையா? நீங்கள் யா அய்யுஹல் முஸ்ஸம்மிலை ஓதவில்லையா என்பதாக கேட்டார்கள். ஓதி இருக்கின்றேன் என்பதாக சொன்னார்கள்.
ஓதி இருக்கிறேன் என்பதாக சொன்னார்கள். எனவே அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கியாம் தஹஜ்ஜுத். அது மக்காவிலே இருக்கும் பொழுது ஆரம்பத்திலே குமில் குமில் லைல இல்லா கலீலா என்ற வார்த்தையினூடாக ஃபர்லாக்கப்பட்டது. அதிலிருந்து அவர்கள் அவர்களுடைய கால்கள் வீங்கும் அளவுக்கு தொழுதார்கள். இது தஹஜ்ஜுதினுடைய தொழுகை தான். கால்கள் வீங்கும் அளவுக்கு தொழுதார்கள், சஹாபாக்களும் தொழுதார்கள். பின்பு அந்த முஸம்மில் சூரத்துல் முஸம்மிலினுடைய கடைசி வசனம் இறங்கி அதனை சுன்னாவாக ஆக்கியது. அது அந்த அந்த இரண்டுக்கும் இடையிலே ஃபர்லாக இருந்து சுன்னத்தாக ஆக்கப்படுவதற்கு இடையிலே ஒரு வருட காலம் கிட்டத்தட்ட கால அவகாசம் இருந்தது என்பதாக சொல்கின்றார்கள். இப்ப இவர்கள் கயாம் தஹஜ்ஜுதை பற்றி கேட்ட அந்த சாதிபின் ஹிஷாம் ரஹிமகுல்லா அடுத்த கேள்வியை பாருங்கள். فهممت أن أقوم فبدا لي أن وتر رسول الله صلى الله عليه وسلم. மேலான கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, முர்ஷித் அப்பாசி அவர்களே, நன்றாக அந்த முஸ்லிமினுடைய ஹதீஸை எடுத்து பாருங்கள். நசையிலும் இந்த ரிவாயத்து வந்திருக்கின்றது. அந்த ரிவாயத்தை எடுத்து பாருங்கள். அந்த சாதிபுன் ஹிஷாம் ரஹிமஹுல்லா அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள், நான் தஹஜ்ஜுதை பற்றி கேட்டு அதனை அமல் செய்ய வேண்டும் என்று நியத்து வைத்துக் கொண்டிருந்த நேரத்திலே என்னுடைய உள்ளத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வித்ரை பற்றி கேட்க வேண்டும் என்று எனது உள்ளத்திலே தோன்றியது, நான் அதனை கேட்டேன் என்பதாக சொல்கின்றார்கள். இப்பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இப்பதான் அந்த பதினோரு ரக்காத்தை பற்றி தெளிவூட்டுகின்றார்கள். அந்த ஹதீஸை எடுத்து பாருங்கள். அந்த ஹதீஸிலே பதினோரு ரக்காத் சம்பந்தமான விஷயம் சொல்லப்படுகின்றது. மேலாண் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அந்த ஹதீஸிலே தெளிவாக பேசுகின்றார்கள். என்ன, வித்ர் என்பது வேறு, தஹஜ்ஜுத் என்பது வேறு வேறு என்பதாக. அப்படி அல்லாமல் நீங்கள் சொல்வதை போன்று முர்ஷித் அப்பாசி அவர்களே, நீங்களும் உங்களை சார்ந்தோர்களும் சொல்வதை போன்று தஹஜ்ஜுதும் வித்ரும் ஒன்றாக இருந்தால் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சஅத் இப்னு ஹிஷாம் ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடத்திலே கேட்டிருக்க வேண்டும், இப்பத்தானே வாப்பா உங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரவு வணக்கத்தை பற்றி சொன்னேன், திரும்ப என்ன வித்ரை பற்றி கேட்கிறீங்க, ரெண்டும் ஒன்றென்று சொல்லியிருக்க வேண்டும். அப்படி சொல்லவில்லை. அவர்கள் சொன்னார்கள் என்ன, அவர்கள் சொன்னது வித்திரை பற்றி பின்னால சொல்லுகின்றார்கள், அது பதினோரு ரக்காத் என்பதாக. இப்ப அதே போல எனவே தராவீஹ் என்பதும் வேறு, வித்திர் என்பது தராவீஹ் வித்திர் தஹஜ்ஜுத் என்பது வேறு. இதனை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ஹுமா அவர்களுடைய இன்னும் ஒரு ரிவாயத் எங்களுக்கு உறுதி செய்கின்றது. அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால் சொல்கின்றார்கள், இந்த கியாமுல் லைலை பற்றி சொல்லும் பொழுது மக்காவிலே இருக்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குமில் லைல இல்லா கலீலா, இரவிலே நின்று வணங்குங்கள் என்ற தஹஜ்ஜுத் தொழுகை பற்றிய வசனம் வந்த நேரம் அவர்கள் தொழுதார்கள். எப்படி தெரியுமா? கானூ யகூமூன நஹ்வம் மின் கியாமிஹிம் ஃபீ ஷஹ்ரி ரமலான், ரமலானுடைய மாதத்திலே அவர்கள் தொழுவதை போன்று நின்று வணங்கினார்கள். எனவே ரமலானுடைய மாதத்திலே விசேஷமாக வேறாக தொழுதிருக்கின்றார்கள். அப்படியாப்பட்ட ஒரு தொழுகையை தொழுதார்கள் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எனவே மேலான கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இவர்களினுடைய தஹஜ்ஜுதும் வித்ரும் தராவீஹும் என்ற அந்த வாதம் ஹதீஸின் பிரகாரம் பொய். இவர்கள் பொய்யர்கள். அங்கே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அன்ஹா அவர்கள் அங்கே சொல்லிக் கொடுக்கின்றார்கள், கயாமை பற்றி கேட்ட நேரம் முஸம்மில் சூராவை பார்க்கவில்லை ஆண்டு, வித்ரை பற்றி கேட்ட நேரம் பதினோரு ரக்காத்துகள் தொழுதார்கள் என்பதாக சொல்கின்றார்கள். இப்ப இவர்கள் கொண்டு வரக்கூடிய அடுத்த ஹதீஸ் தான் பதினோரு ரக்காத்துகள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸ். இந்த ஹதீஸிலிருந்து எந்த ஹதீஸ், அதாவது இந்த ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அந்த சாத் இப்னு ஹிஷாம் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த அந்த ஹதீஸிலிருந்து எங்களுக்கு தெரிய வருது அது வித்ரு தான் என்பதாக. அதே போல அப்துல் ரஹ்மான் ஹாஃபிஸ் அவர்களுக்கு மறுப்பு சொல்வதாக அவர் சொல்லும் பொழுது அப்துல் ரஹ்மான் ஹாஃபிஸ் அவர்கள் ஒரு வாதத்தை வைத்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பதினோரு ரக்காத்தை விட கூட்டவில்லை ரமலானிலோ ரமலான் அல்லாத காலத்திலோ என்று சொல்லுகின்றார்களே, ஆனால் கூட்டியதாக ஹதீஸ் இருக்கின்றது என்பது சொல்லி அவரே முர்ஷித் அப்பாசி அவர்களே விசேஷமாக நான்கு நபர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரவு வணக்கத்தை பற்றி பேசியிருக்கிறார்கள். அதிலே ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதே போல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களை சொன்னார்கள். அதிலே ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ரிவாயத் பல கிதாபுகளிலே வருகின்றது. அவர்கள் சொல்லுகின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதார்கள் எப்படி தெரியுமா? அவர்கள் முதலாவது எலும்பி இரண்டு ரக்காத்துகளை தனியாக சுருக்கமாக தொழுதார்கள். அதற்கு பின்னால் இரண்டு ரக்காத், அதற்கு பின்னால் இரண்டு ரக்காத், அதற்கு பின்னால் இரண்டு ரக்காத் என்பதாக அவர்கள் ஆறு தடவைகள் சொல்லுகின்றார்கள். சொல்கின்றார்கள் அந்த ஹதீஸிலே, ஃபஸல்ல ரக்அத்தைனி ஹஃபீஃபத்தைனி, இரண்டு ரக்காத்துகள், சும்ம ஸல்ல ரக்அத்தைனி தவீலத்தைனி தவீலத்தைனி தவீலத்தைனி, பின்பு இரண்டு ரக்காத்துகளை தொழுதார்கள். சும்ம ஸல்ல ரக்அத்தைனி, பிறன் பிறகு இரண்டு ரக்காத்துகளை தொழுதார்கள். சும்ம ஸல்லா ரக்அத்தைனி, பிறம் பிறகு இரண்டு ரக்காத்துகளை தொழுதார்கள். சும்ம ஸல்லா ரக்அத்தைனி, பிறகு இரண்டு ரக்காத்துகளை தொழுதார்கள். சும்ம ஸல்லா ரக்அத்தைனி, பிறகு இரண்டு ரக்காத்துகளை தொழுதார்கள். இரண்டு இரண்டாக ஆறு தடவைகள் தொழுதார்கள் என்பதாக சொல்லிவிட்டு, வஹுமா தூனல்லத்தைனி கபிலஹுமா, இவைகள் ஒவ்வொன்றுக்கும் இடையில் அதற்கு முன்னால் இருந்ததை விட அதிகமாக தொழுதார்கள் என்பதாக சொல்லிவிட்டு, அதல்லாத இரண்டு ரக்காத்துகளை தொழுதார்கள் என்பதாக சொல்லிவிட்டு, சும்ம அவுத்தர பின்பு வித்ர் செய்தார்கள், வித்ர் தொழுதார்கள். ஃபதாலிக ஸலாத அஷ்ர ரக்அத்தன், எனவே அது பதிமூணு ரக்காத் என்பதாக சொல்கின்றார்கள். அதே போல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ஹுமா அவர்களுடைய ரிவாயத்திலே அவர்கள் கூறுகின்றார்கள், அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நின்று தொழுகின்றார்கள். சொன்னார்கள், ஃபஸல்லா ரக்அத்தைனி சும்ம ரக்அத்தைனி சும்ம ரக்அத்தைனி சும்ம ரக்அத்தைனி சும்ம ரக்அத்தைனி சும்ம ரக்அத்தைனி சும்ம சும்ம அவுத்தர. சொன்னார்கள், இரண்டு இரண்டாக ஆறு தடவைகள் தொழுதார்கள். எனவே பன்னிரண்டு. சும்ம அவுத்தர, பின்பு ஒரு ரக்காத் தொழுதார்கள், வித்ர் தொழுதார்கள். எனவே பதிமூணு. இந்த ஹதீஸிலே சொல்கின்றார்கள், சும்மல் தஜஅ அலா ஜாஅஹுல் முஅஸ்ஸினு ஃபஸல்லா ரக்அத்தைனி ஹஃபீஃபத்தைனி فصلى ركعتين خفيفتين ثم خرج فصلى الصبح. ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிமூணு ரக்அத்தையும் அதே போன்று முர்ஷித் அப்பாசி அவர்கள் சொன்ன பொய்யை இங்கே தெளிவுபடுத்துகின்றார்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா. அதற்கு பின்னால் பதிமூணு ரக்காத்தை தொழுத பின்னால் முஅஸ்ஸின் அதான் சொன்னார்கள். அதற்கு பின்னால் இன்னும் இரண்டு சிறிய லேசான சுருக்கமான இரண்டு ரக்காத்துகளை தொழுதார்கள். எனவே அந்த இரவில் மட்டும் பதினைந்து ரக்காத்துகள் தொழுதார்கள். சும்ம ஹரஜ ஃபஸல்ல சுப்ஹ, பின்பு வெளியாகி போய் சுபஹ் தொழுகையை தொழுதார்கள். ஆனால் அங்கே முர்ஷித் அப்பாசி அவர்களோ ஒரு வீடியோவிலே சொல்கின்றார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய இரவு தொழுகையை பதிமூணு பதினொன்று வரையும் தொழுதார்கள் என்பதாக. ஆனால் அப்துல் ரஹ்மான் ஹாஃபிஸ்க்கு மறுப்பு சொல்லும் பொழுது பதிமூணு என்ற ரிவாயத்துகளிலே அதெல்லாம் வாரதெல்லாம் அது சுபஹுடைய முன் சுன்னத்தையும் சேர்த்து என்பதாக பொய்யை சொன்னால் அங்கே ஒன்றை பேசுகின்றார், இங்கே ஒன்றை பேசுகின்றார், முன்னுக்கு பின்னுக்கு முரணாக பேசுகின்றார் முர்ஷித் அப்பாசி அவர்கள். மேலான கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, எனவே இங்கே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களுடைய செய்தி தெளிவாக, ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களுடைய செய்தி தெளிவாக தெளிவாகவே சொல்லுகின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிமூணு ரக்காத்துகள் இரவிலே வித்ர் தொழுதார்கள் என்பதாக. எனவே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள் பதினொன்றை விட கூட்டவில்லை என்பதாக. இப்னு அப்பாஸ் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா சொல்கின்றார்கள் பதினொன்றை விட கூட்டி பதிமூணு தொழுதார்கள் என்பதாக. எனவே இரண்டும் முல்தரிபான ஹதீஸாக மாறுகின்றது. இந்த மூன்றும் சேர்ந்து முல்தரிபான ஹதீஸாக மாறி அது ஆதாரம் பிடிக்க முடியாத ஹதீஸாக மாறுகின்றது. இந்த உசூல் உங்களுக்கு தெரியாதா? இதே போலதான் இன்னும் ஒரு ஹதீஸையும் கொண்டு வருவார்கள் இவர்கள். எது? ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அல்லது தமீமுத் தாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பதினோரு ரக்காத்துகள் தொழுமாறு ஏவினார்கள் என்பதாக. மேலான கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அந்த ஹதீஸையும் தெளிவாக முர்ஷித் அப்பாசி அவர்கள் எடுத்து பார்க்கட்டும். அந்த ஹதீஸ் முவத்தா மாலிக்கிலே வரக்கூடிய ஹதீஸ். அதே நேரம் அந்த ஹதீஸினுடைய சஹாபி, அந்த ரசூல் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய காலத்தில் நடைபெற்ற அந்த விடயத்தை அறிவிக்கக்கூடிய சஹாபி சாயிப் இப்னு யஸீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலிருந்து மூன்று பேர் அறிவிக்கின்றார்கள். Harith ibn Abdur Rahman, Yazid ibn Yazid ibn Huzaifa, Muhammad ibn Yusuf ரஹிமஹுமுல்லாஹ். இந்த மூன்று பேரில் இருவர் ஹாரிஸ் இப்னு அப்துர் ரஹ்மானும் யஸீத் இப்னு ஹுசைஃபாவும் ரஹிமஹுமுல்லாஹ். இவர்கள் இருவரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய காலத்திலே இருபது இருபத்தி மூன்று ரக்காத்துகள் தொழுவிக்கப்பட்டதாக சொல்கின்றார்கள். இவர்களிடமிருந்து அறிவிக்கக்கூடியவர்களும் இருபது இருபது ரக்காத்துகள் என்பதாக அறிவிக்கின்றார்கள். அதே நேரம் மூன்றாவது அறிவிப்பாளரான முஹம்மது இப்னு யூசுப் ரஹிமஹுல்லா அவர்களிடத்திலிருந்து ஆறு பேர்கள் அறிவிக்கின்றார்கள். அந்த ஆறு பேர்களில் மூவர் பதினோரு ரக்காத் என்பதாகவும், ஒருவர் பதிமூணு ரக்காத் என்பதாகவும், இருவர் இருபத்தி ஒரு ரக்காத் என்பதாகவும் அறிவிக்கின்றார்கள். நான் கேட்கின்றேன், ஒரே ராவியிடத்திலிருந்து ஒரு சஹாபியிடத்திலிருந்து மூன்று பேர் எடுத்த ஹதீஸை, அந்த ஹசரை, அந்த ரிவாயத்தை இரண்டு பேர் ஒரு மாதிரியும் ஒருவர் மாற்றமாகவும் சொல்கின்றார். அந்த ஒருவரிடத்திலிருந்து ஆறு பேர் எடுத்து அந்த ஆறு பேரில் மூவர் ஒரு மாதிரியும் ஒரே ஒருவர் வேறு மாதிரியும் இன்னும் இருவர் வேறு மாதிரியும் சொன்னால் இந்த ஹதீஸிலே ஏதோ ஒரு குளறுபடி இருக்கின்றது என்பதை விளங்க வேண்டாமா இவர்கள்? அந்த ஹதீஸும் இமாம் இப்னு அப்துல் பர் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கின்றார்கள், வஹ்முன் வகலத்துன். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய காலத்திலே பதினோரு ரக்காத்துகள் தொழுததாக முவத்தா மாலிக்கிலே வரக்கூடிய அந்த ரிவாயத்திலே ஏதோ ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை, அதிலே ஒரு அதிலே ஒரு பிழை இருக்கின்றது என்பதாக பேசுகின்றார்கள். எனவே அந்த ஹதீஸையும் ஆதாரமாக எடுக்க முடியாது. எனவே இதிலிருந்து எங்களுக்கு தெளிவான விஷயம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினோரு இருபத்தி இருபத்தி மூணு ரக்காத்துகள் இருபது ரக்காத்துகள் தராவீஹ் என்ற தொழுகையை தொழுதிருக்கின்றார்கள். அதனை சுன்னாவாக ஆக்கியிருக்கின்றார்கள். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், எத்தனையோ இவர்கள் சொன்னதை போல முர்ஷித் அப்பாசி அவர்கள் சொன்னதை போன்று எமது ஷாஃபி மதுஹபினுடைய ஏனைய மதுஹபினுடைய மதுஹபினுடைய இமாம்களை உங்களுக்கு தந்திருக்கின்றோம். அவர்கள் எல்லோரும் சொல்லியிருக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தராவீஹ் என்ற தொழுகையை தொழுதார்கள், அவர்கள் தான் சுன்னத்தாக ஆக்கினார்கள் என்பதாக. எனவே யாரெல்லாம் எமது முன்னோர்களுக்கு மாற்றமான கருத்துக்களை சொல்வார்களோ இவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது என்ன தெரியுமா? யகூனு ஃபீ ஆகிரி ஸமான், ஆகிரு ஸமான் ஒரு கூட்டம் வருவார்கள். எப்படிப்பட்ட கூட்டம் தெரியுமா? தஜ்ஜாலூன கஸாபூன், அவர்கள் மாபெரும் பொய்யர்களான தஜ்ஜால்கள். யதூனக்கும் மினல் அஹாதீஸி பிமா லம் தஸ்மஉ அன்தும் வலா ஆபாஉக்கும், நீங்களோ உங்களுடைய மூதாதையர்களோ கேள்விப்படாத புதிய புதிய செய்திகள் எல்லாம் சொல்லுவார்கள் என்பதாக சொன்னார்கள். எனவே மேலாண் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இவர்கள் சொன்னதெல்லாம் புதிய செய்திகள். எனவே இவர்கள் தஜ்ஜால்கள், எனவே இவர்கள் கஸாபுகள். ஒன்று தராவீஹும் தஹஜ்ஜுதும் வித்ரும் ஒன்று என்று சொன்னது பொய். இது எமது முன்னோர்களிலே யாருமே சொல்லாதது.
யாருமே சொல்லாதது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபது ரக்காத்துகள் தொழவில்லை என்று சொன்னது பொய். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானிலே விசேஷமாக ஒரு தொழுகையை காட்டி தரவில்லை என்று சொன்னது பொய். இருபது ரக்காத்தை அறிவிக்கக்கூடிய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களுடைய அந்த ரிவாயத்தை அறிவிக்கக்கூடிய அந்த ராவி இட்டு கட்டுபவர் என்பதாக, பொய்யர் என்பதாக இவர் இட்டு கட்டி இருக்கின்றார். எனவே இவர் பொய்யர். எனவே முர்ஷித் அப்பாசி அவர்களே, உங்களிடத்திலே நாங்கள் தாழ்மையாக வேண்டிக் கொள்கின்றோம், இந்த ரமலான் முடிவடைவதற்குள்ளாக முடிவடைவதற்குள் சரி முடிவடைவதற்கு முன்பாகவே நீங்கள் திரும்ப மீண்டும் இந்த தராவீஹினுடைய தொழுகையை பற்றி மீண்டும் ஆய்வு செய்யுங்கள். சரியாக நடுநிலையாக நின்று ஆய்வு செய்யுங்கள். உங்களினுடைய இந்த இந்த விஷ கருத்துக்களை மக்களுக்கு பரப்புவதற்கு முன்னால் ஆய்வு செய்யுங்கள். நான் உங்களிடத்திலே கேட்கின்றேன், ரசூல் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான், வயஹ்தியக்கும் சுனனல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களினுடைய சுன்னாக்களை உங்களுக்கு நேர்வழியாக அவன் காட்டுகின்றான் என்பதாக நான் கேட்கின்றேன். உங்களினுடைய இந்த கருத்துக்கு தராவீஹ் தொழுகை பதினோரு ரக்காத் அல்லது எட்டு ரக்காத் என்ற இந்த கருத்துக்கு உங்களை சுனனுல்லதீன மின் கபலிக்கும், இதனை அமல் செய்த அந்த உங்களுக்கு முன்னால் இருந்த கூட்டம் யார்? எந்த கூட்டம் இதனை அமல் செய்தார்கள்? அங்கே முவத்தா மாலிக்கிலே வரக்கூடிய அந்த ரிவாயத் வஹ்முன் கலத்துன் என்பதாக இப்னு அப்துல் பர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகின்றார்களே. மேலான எனவே முர்ஷித் அப்பாசி அவர்களே, மீண்டும் நீங்க திரும்ப ஆய்வு செய்யுங்க. அதே போல இன்னும் நிறைய, எனவே நிறைய ஆய்வு செய்யுங்கள், நிறைய ஆய்வு செய்யுங்கள், மக்களுக்கு சரியானதை எட்டி வையுங்கள். நாங்கள் நீங்கள் எங்களுக்கு சொன்னதை போன்றே நீங்கள் சொன்னதை ஏற்று நாங்கள் இந்த ரமலானிலே தேடினோம். எங்களுக்கு முன்னால் இருந்த ஷாஃபி மதுஹபினுடைய அனைத்து இமாம்களும் ஏனைய மதாய்புகளினுடைய அனைத்து அதிகமான இமாம்களும் சொல்லியிருக்கின்றார்கள், இருபது ரக்காத்துகள் அது தராவீஹ் என்றது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுத தொழுகை என்பதாக, அது ரமலானுடைய மாதத்தில் மாத்திரம் தனியாக தொழப்படும் தொழுகை என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். எனவே நீங்கள் சொன்னதற்கு மாற்றமாக நீங்கள் எங்களுக்கு சொன்னீர்கள், இந்த ரமலானிலாவது தேடுங்கள் என்பதாக நாங்கள் தேடினோம். அதே விடயத்தை உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றோம். இந்த ரமலான் முடிவடைவதற்குள் நீங்கள் உங்களுடைய நிலைப்பாட்டை மீண்டும் ஒரு முறை சரி கண்டு கொள்ளுமாறு உங்களுடன் பணிவாக கேட்டுக்கொண்டு, மக்களே, இப்படியாப்பட்ட தஜ்ஜால்களிடமிருந்து கஸாபுகளிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுவதோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று உங்களை உங்களை அந்த தஜ்ஜால்கள் அந்த கஸாபுகள் வழிகேட்டில் விழித்தாட்டிடாமல் இருக்கட்டும், ஃபித்னாவில் குழப்பத்தில் ஆழ்த்தி விடாமல் இருக்கட்டும் என்ற அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உபதேசத்தை ஞாபகமூட்டி என்னுடைய இந்த தெளிவுரையை முடித்துக் கொள்கின்றேன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ.